Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் நல்லவர், உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஒவ்வொரு நாளும் பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குது இல்லைங்களா? தொடர்ந்து நீங்கள் இதை பாருங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். பாருங்கள், ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 119வது சங்கீதம் 64வது வசனம். கர்த்தாவே, பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது, உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். கர்த்தாவே, பூமி உமது கிருபையினால் நிறைந்திருக்கிறது. பாருங்க, இந்த பூமி அவருடைய கிருபையினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இந்த பூமியில் பல காரியங்களை நிறைவாக்கி கர்த்தர் வைத்திருக்கிறார். மரம், செடி, கொடி, பிராணிகள், மிருகங்கள், எத்தனையோ பறவைகள், எத்தனையோ ஆகாயத்து ஜந்துக்கள், ஊரும் ஜந்துக்கள், நீர் வாழும் ஜந்துக்கள் எத்தனையோ ஆண்டு படைச்சு வச்சிருக்கிறார். பாருங்க, கத்திரிக்காய் செடி பாருங்க, கத்திரிக்காய் செடி இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா வருகிற அந்த காயை வந்துட்டு ஆண்டு நம்ம சாப்பிடும்படி கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதம். நிறைய காய்ங்க இருக்குதுங்க, இதில் எல்லாத்துலேயும் காய் இருக்குது. பாருங்கள், இப்படி ஆண்டவர் பல காரியங்களை ஆண்டவர் பூமியை அவருடைய மகிமையினால் நிறைந்திருக்கும்படி கர்த்தர் செய்து வைத்திருக்கிறார். ஆகையினால தேவனுடைய பிள்ளைகளை நாம் அவருடைய மகிமையை நினச்சி கர்த்தரை கொண்டாடி ஆண்டவர் மையப்படுத்தணும். நாம் உயிரோடு இருப்பதே, நாம் மனிதர்களாய் பிறந்திருப்பதே அவருடைய கிருபை, அவருடைய மகிமைங்க. நம்மையே கர்த்தர் அப்படி வச்சிருக்கிறார். அப்போ ஆண்டவருக்கு நாம் எல்லாத்தையும் நன்றி சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி கர்த்தரை கனப்படுத்த வேண்டியது நம்ம மேலே விழுந்த கடமை இல்லையா? அப்போ ஆண்டவருக்கு மகிமை செலுத்தணுமா இல்லையா? கண்டிப்பாக மகிமை செலுத்தணும். ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க, கர்த்தரை உயர்த்துங்க, அவரை மையப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நான் ஜெபிக்கட்டுமா? தகப்பனே, பூமி உம்முடைய மகிமையினால் நிறைந்திருக்கும்படி கர்த்தர் செய்திருக்கிறீர். எத்தனை மகிமை, எத்தனை ஆசீர்வாதம், எத்தனை மேன்மை. ஆண்டவரே, இந்த பூமியை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. கர்த்தனை இந்த பூமியை ஆசீர்வதித்து இன்னும் கர்த்தர் மேன்மைப்படுத்துங்க. இந்த பூமியில் இருக்கிற எங்களையும் கர்த்தர் மகிமையாய் வைத்திருக்கிறீர். எங்களையும் ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்துங்க. உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க. தடைகளை உடைத்து போடுங்க, சத்ருவின் கிரியைகளை அழித்து போடுங்க. உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென்.